Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இருந்து உன் துணையை பிரித்து சென்றது எதற்காக தெரியுமா? உன்னுடைய துணை இப்பொழுது யாரை போல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார் என்று உனக்கு புரிய வேண்டுமா தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை காண நீ நினைக்கின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உன் துணையை பற்றிய உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும் தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது சற்று மன குழப்பத்தில் இருந்து வருகின்றார். அதனால்தான் அந்த குழப்பம் தீர வேண்டும் என்று தான் உன் துணையை உன்னிடம் இருந்து பிரித்து சென்றது. நிச்சயம் உன்னுடைய அன்பை அவர் புரிந்து கொள்ளாமல் உன்னை வெறுக்கின்ற அளவிற்கு நடந்து கொண்டு இருக்கின்றார். அது எனக்கு தெரியும். நீ என்னத்தான் அவரிடம் பாசமாக இருந்தாலும் அந்த பாசத்திற்கு அவர் ஈடு இணை இல்லாமல் இருக்கின்றார். அதனாலும் சிறிது காலம் பிரிந்து இருந்தால்தான் உன்னுடைய அருமை அவருக்கு புரியும் என்று நினைத்து உன்னிடமிருந்து அவரை பிரித்து சென்று விட்டேன் தங்கமே. நிச்சயம் அவர் இப்பொழுது மிகவும் கஷ்டத்தில்தான் வாழ்ந்து வருகின்றார். உன்னை விட்டு பிரிந்ததற்கான தண்டனையையும் நான் கொடுத்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். இப்போதுதான் நீ எந்த அளவிற்கு அவர் மீது அன்பு வைத்து இருக்கின்றாய் என்பதை உணரப் போகின்றார். நிச்சயம் உணர்ந்து உன்னை தேடி வருவார் தங்கமே. இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு தான் உன்னுடைய துணை உன் அருமையை புரிந்து கொண்டு வருவார். நீ நன்றாக யோசித்துப்பார். என்னவெல்லாம் நான் உனக்கு செய்து இருக்கின்றேன். நான் செய்யும் அனைத்துமே உனக்கு நன்மையாகத்தான் இருக்கும் என்று முதலில் நம்பு தங்கமே. அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். என்னிடம் பல நாட்களாக ஒரு காரியத்தை எண்ணி வேண்டி நிற்கின்றாய். ஒவ்வொரு நாளும் என்னை உன் மனதால் அதிக நேரம் நினைத்து கொண்டு வாழ்கின்றாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் ஒரு முக்கியமான காரியம் சிறப்பான முறையில் உன் அன்புக்காக நான் நடத்தி தருகின்றேன்.
என்னையே நம்பிய பிள்ளை நீ. நீ என் முன் கிடும் கண்ணீர் துளிகளை உன் உண்மையான பக்தியை உணர்த்துகின்றது. உன் உண்மையான பக்திக்கு என் அருள் என்றென்றும் உன்னை சுற்றி இருக்கும். உனக்கு இனி எங்கும் எதிலும் வெற்றி தான். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.